இன்றைக்கி வந்து ரவையை வச்சு ஒரு காலை டிஃபன் செய்ய போகிறோம். வாங்க பார்ப்போம். இங்கே பாருங்கள், ஒரு டம்ளர் ரவை எடுத்து வச்சுருக்கேன். அந்த ரவையை மிக்சி சாரில் போட்டுக்கிட்டு ஒரு 100 கிராம் உருளைக்கிழங்க பொடுசாக நறுக்கி கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் சேர்த்து கொஞ்சம் குறை குறண்டு அரைச்சிக்கிட்டு வந்துட்டு அப்புறம்தான் நம்ம தண்ணி ஊற்றி அரைக்கணும். அரைச்சிக்கிட்டு வந்துடுவோம். இந்த பாருங்கள், இந்த மாதிரி நம்ம உருளைக்கிழங்கையும் ரவையும் கொஞ்சம் நல்லா இந்த மாதிரி அரைச்சிக்கிறணும். அரைச்சிக்கிட்டு அதில் வந்து ஒரு கொஞ்சம் தயிர், ஒரு 3 ஸ்பூனுக்கு தயிர் விட்டு தயிர் ஊற்றிக்கிடுவோம். அது கூட கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம தோசை மாவு பதத்துக்கு அரைச்சிக்கிட்டு வந்துடுவோம். இப்போ பாருங்கள், நல்லா அரைச்சாச்சு நைஸாக. இந்த பாருங்கள், தோசை மாவு பதத்துக்கு இந்த மாதிரி நைஸாக அரைச்சிக்கிறணும். அரைச்சிக்கிட்டு அதை வந்து ஒரு பாத்திரத்தில் தனியாக மாற்றி வச்சுக்கிடுவோம். இது வந்து கோதுமை இது ரவை பாருங்கள், இப்போ நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இதில் நான் வந்து இந்த ஒரு தக்காளி பழம், சின்ன தக்காளி பழத்தை பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இதில் சேர்த்துக்கிருவோம். அதே மாதிரி வெங்காயமும் ஒரு வெங்காயம், சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயத்தில் சின்ன வெங்காயம் எடுத்து பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துக்கிருவோம். கொஞ்சோண்டு கேரட்டை பொடுசாக துருவி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கிறணும். சேர்த்துக்கிட்டு உப்பு, அதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிருவோம். இந்த பாருங்கள், இந்த உப்பு போதும். ஒரு பிஞ்சு நம்ம பெருங்காயம் போடணும். அந்த உருளைக்கிழங்கு போட்டிருக்கோம்ல, ரவை உருளைக்கிழங்குன்றனால நம்ம வாயு மாதிரி இருக்கும்னு வாயுவாக இருக்கும். அதெல்லாம் நம்ம வந்து பெருங்காயம் போட்டு இந்த தோசை சுடும்போது சூப்பராக இருக்கும் நம்மளுக்கு. இதை நல்லா கலந்துக்கிட்டு உப்பெல்லாம் சரியாக இருக்கான்னு பார்த்துக்கிட்டு நம்ம வந்து ஒரு சட்டியில் அடுப்பில் பற்ற வச்சு சட்டியை வச்சு ஊற்றிக்கிடுவோம். இட்லி தோசை மாவு இல்லாத நேரம் இந்த மாதிரி நம்ம ரவையும் உருளைக்கிழங்கையும் போட்டு சுட்டு அதுக்கு வந்து தக்காளி சட்னி வச்சு சாப்பிட்டோம்னா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், ஒரு ஆப்பச்சட்டியை வச்சுருக்கேன். இது நம்ம ஒவ்வொருத்தர் சோடா மாவு போடுவாங்க. நான் வந்து கொஞ்சம் புளிச்ச தயிர் தான் ஊற்றிருக்கேன். அதனால புளிக்க வைக்கவெல்லாம் வேணாம், சாப்பிட டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து இந்த சோடாப்பு போடாமல் ஆப்பச்சட்டியை வச்சுருக்கேன். சட்டி காஞ்சிருச்சு. அதில் வந்து லேசாக எண்ணெய் தடவிக்கிட்டு நம்ம இந்த எடுத்து வச்சுருக்க இந்த மாவுலேருந்து கொஞ்சம் மாவு எடுத்து ஒரு 2 கரண்டிக்கு ஊற்றி அப்படியே மூடி போட்டு மூடி வச்சிடணும். சோடாப்பு போடாமல் நம்ம வந்து இப்போ புளிச்ச தயிர் ஊற்றி செய்கிற இந்த இது சுடுறதுனால டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. காலையில் இட்லி தோசைக்கு மாவு இல்லாத நேரத்தில் இந்த மாதிரி ரவையை வச்சு புது விதமாக டிஃபன் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள்.
நல்லா இருக்கும்.
தண்ணி ஊற்ற வேணாம்.
இப்போ பாருங்கள், நம்ம ஊற்றுனது நல்லா கீழே வெந்துருச்சு. அதை வந்து நம்ம பெரட்டி போட்டுக்கிருவோம். சூப்பராக இருந்தா நல்லா வெந்துருச்சு பாருங்க. நான் எடுத்த அளவு வந்து 150 கிராம் இருக்கும் ரவை, ஒரு உருளைக்கிழங்கு 100 கிராம் இருக்கும். அப்படி கணக்கு பண்ணி போட்டோம்னா தான் இது சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். அந்த மாதிரி போட்டு தான் நம்ம வந்து மிக்சியில் ஆட்டணும். நல்லா வேகட்டும். பாருங்கள், இதுவுமே நல்லா வெந்துருச்சு. நீ அடுத்து நம்ம அது இன்னும் ரெண்டு ஊற்றி எடுத்துக்கிடுவோம். பாருங்கள், நல்லா சாப்பிட்டா சூப்பராக வந்திருக்கு பாருங்க. நல்லா சூடாகவும் நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. இது உருளைக்கிழங்கு ரவை வாய் உண்டு, ஒன்றும் பயப்பட வேணாம். நம்ம வந்து இது பெருங்காயத்தூள் போட்டிருக்கனால நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இந்த மாதிரி இட்லி தோசைக்கு மாவு அரைக்காத நேரத்தில் நான் ரவை உருளைக்கிழங்கு வச்சு சிம்பிளான வேலை, அது 10 நிமிஷத்தில் முடிக்கிற டிஃபன், காலை டிஃபன் இன்றைக்கி ரெடி பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் உருளைக்கிழங்கு ரவையை வச்சு இந்த மாதிரி ஒரு டிஃபன் ரெசிபி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். எப்படி இருக்குன்றதை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.